நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சுதந்திர தின விழாவை முன்னிட்டு வீடு தோறும் தேசிய கொடியை ஏற்றுதல் மற்றும் மூவர்ண கொடி ஊர்வலம் ஆகியவற்றிற்கான மாவட்ட பயிலரங்கம் சேலம் மேற்கு மாவட்ட பிஜேபி சார்பாக இடைப்பாடியில் நடந்தது. இக்கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் ஹரிராமன்ஜி தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். மாவட்ட பொதுச் செயலாளர்கள் ராஜசேகரன், ரவி, மகேஸ்வரி மற்றும் எடப்பாடி நகர தலைவர் கார்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பேசிய மாவட்ட தலைவர் ஹரிராமன், கட்சி நிர்வாகிகள் வீடுகள் தோறும் தேசிய கொடியை கொண்டு சேர்க்கும் வழிமுறைகள் குறித்தும் மேலும் தேசிய கொடியை காலை முதல் மாலை ஐந்து மணி வரை மக்கள் வீடுகளில் பறக்க விட வேண்டும் என்பதும் குறித்தும் முன்னாள் ராணுவ வீரர்கள், முன்னாள் போலீசார், சுதந்திர போராட்ட தியாகிகள் ஆகியோர்களின் வீடுகளுக்கு சென்று அவர்களிடம் மரியாதை செலுத்தி ஆசி பெற வேண்டும் என வலியுறுத்தினார். டுவெண்ட்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் சிங்காரவேலன்.